இதுல பாருங்க, ரேஷன் கடையே இல்லாத மாநிலம்னா புதுச்சேரியா. ரேஷன் கடையை காங்கிரஸ் ஆட்சி காலத்துல கொண்டு வந்தாங்க. அதன் பின்பு கிரண்பேடி அழுத்தம் மேல் அழுத்தம் கொடுத்து ஒன்றிய பாஜக அரசு ரேஷன் கடைக்கு கொடுக்கக்கூடிய அரிசியெல்லாம் நிப்பாட்டி ரேஷன் கடையவே இழுத்து மூட வச்சாங்க. அதன் பின்பு வந்த என்ஆர் காங்கிரஸ் கடந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அக்டோபர் மாதம் புதுச்சேரியில ரேஷன் கடையை திறந்து எல்லா மக்களுக்கும் விநியோகம் பண்ணியிருக்கிறாங்க. அப்ப புதுச்சேரியில ரேஷன் கடை இருப்பதே இவருக்கு தெரியல. சாட் ஜிபிடில போட்டு என்னென்ன பிரச்சனைலாம் சொல்லி போட்டு பார்த்தா வரும் பார்த்தீங்களா, அது மாதிரி போட்டு பார்த்து aadhav arjuna எழுதி கொடுத்ததெல்லாம் நம்பி புதுச்சேரியில போய் பேசினா அந்த மக்கள் பார்ப்பாங்க இல்லைங்க, இனியா புதுச்சேரியில ரேஷன் கடை இருக்கு அது கூட அவருக்கு தெரியலையே, இவர் எப்படி நமக்காக போராடுவாரு, இவர் எப்படி நமக்காக குரல் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி நினைப்பானா இல்லையா? இவர் சொல்றாரு இதை, நான் தமிழ்நாடு மட்டும் இல்லைங்க புதுச்சேரிக்கும் குரல் கொடுப்பேன் அப்படின்றாரு. எப்படி? தமிழ்நாட்டுல திருப்பரங்குன்றத்துல பாஜக ஆர் எஸ் கும்பலுக்கு எதிராக மிகப்பெரிய கண்டன அறிக்கையை கொடுத்தாரு. தவெக தொண்டர்களை மலையை சுத்தி பாதுகாப்புக்கு நிக்க வச்சாரு. அங்கே வந்த ராம ரவிக்குமாரை விரட்டி அடிங்க அப்படின்னு சொல்லி தன்னுடைய தொண்டர்களுக்கு உத்தரவு போட்டாரு. வீடியோல வந்து பேசி, நீங்க பாஜக அரசு கும்பல் ஒற்றுமையா இருக்கக்கூடிய இந்து முஸ்லிம் மக்களுடைய பிரச்சனைகளை இப்ப பாக்குறீங்களா? நீதிபதி சுவாமிநாதன் அவர்களே, என்ன மாதிரியான நீதி இது? இப்படிப்பட்ட நீதியை நீங்க கொடுக்கலாமா? மக்கள் மன்றத்துல குழப்பத்தை ஏற்படுத்தலாமா? நீங்க ஒரு நீதிமானாக நல்லா செயல்பட வேண்டாமா அப்படின்னு சொல்லி பேசிட்டாருங்க. அதெல்லாம் நம்ம பார்த்தோம். நம்ம தமிழ்நாட்டுல திருப்பரங்குன்ற மக்களுக்காக vijay மிகப்பெரிய அளவுக்கு குரல் கொடுத்துட்டு தான் புதுச்சேரியில போயிட்டு இப்ப குரல் கொடுக்கிறாரு. நாம் தமிழ்நாடு மட்டுமல்ல புதுச்சேரியிலையும் குரல் கொடுப்பேன்றாரு. எவ்வளவு பெரிய வேடிக்கையா இருக்கு பாருங்க.